வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் Jeeva Today. Madurai high court ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஏங்க, கட்டாய கல்வி அந்த உரிமை சட்டத்தின் அடிப்படையில் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டில் உள்ள தனியார் பள்ளிகளுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை கூட தராமல் நிறுத்தியிருக்கீங்களே ஏன் அப்படிங்கிற கேள்வியை யாரோ ஒரு அரசியல்வாதி கேட்கல, பாரதிய ஜனதா எதிர்ப்பு அரசியல் செய்யக்கூடிய யாரோ ஒரு சமூக ஆர்வலர் கேட்கல, கல்வியாளர் கேட்கல, கேட்டிருப்பது high court. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்க விளையாடுவது எல்லாமே கான்ஸ்டியூஷனோட தான். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உறுதியாக்கப்பட்ட விஷயத்தை கூட இவங்க கேள்விக்குள்ளாக்குறாங்க. அதில் உறுதியாக்கப்பட்ட கூட்டாட்சி தத்துவத்தை அணுகுண்டு வச்சு பிளக்குறாங்க. எல்லாற்றையும் துணிஞ்சு செய்கிறாங்க. எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறதோ, எதெல்லாம் அடிப்படை உரிமைகள் என்று பேசுகிறதோ, இதெல்லாம் செக்யூலர், இதெல்லாத்தையும் எதை பற்றியும் கவலைப்படாமல் அடிச்சு நொறுக்குறாங்க. அதுவும் தமிழ்நாடு தமிழர்களுக்கு நிதி அப்படின்னு கேட்டிங்கனாலே சங் பரிவாருக்கு வந்து வேப்பங்காயா கசக்குது. பாரதிய ஜனதாவிற்கு என்னடா இந்த ஸ்டேட்டு, தமிழங்கிறான், தமிழ் மொழி தனித்துவங்கிறான், keeladi ங்கிறான், வரலாறுங்கிறான், எல்லாம் படிச்சிருக்கிறானுங்க, ஓட்டு போட மாட்டேங்கிறானுங்க, மதம் சொன்னா எடுபட மாட்டேங்கிறான், தைப்பூசம் நடத்துறான், பார்த்தா முஸ்லீம்கள் வந்து மோர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். இவன் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு வர்றான், வாடா வாடா அப்படியே சங்கியா மாறிடுறான்னு பார்த்தா அங்கே முஸ்லீம்கள் தான் அவங்களுக்கு எல்லா வித உதவியும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கள்ளழகர் திருவிழாவில் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி இஸ்மாயிலையும் இப்ராஹிம் கூட்டிட்டு கள்ளழகர்ல ராத்திரி மதுரை ரோடு முழுக்க இந்து முஸ்லீம் ஒன்றா சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ எதுவுமே பண்ண முடியலையே இந்த மாநிலத்தில், எதையாவது செய்யணுமே. சரி, சிண்டைகள் மாதிரி செந்தில் பாலாஜியை உடைப்போம், இந்த கட்சியை உடைப்போம், இன்னொரு தனி இதை உருவாக்குவோம், மகாராஷ்டிரா மாதிரி சிவசேனா மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா அதுவும் இங்கே நடக்க மாட்டேங்குது. இடி அது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ முயற்சி பண்ணுறாங்க. இடி அதிகாரி திண்டுக்கல்ல லஞ்சம் வாங்கிட்டாருங்கிற செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கே தமிழ்நாட்டு மக்களிடம் எடுபடல, கட்சிகள் என்பது ரெண்டாவது, மக்களே இங்கே ஏற்றுக்கல. அதனால இங்கே அவ்வளோ வெறி இருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டி வளர்ச்சி, காமராஜர் யூனிவர்சிட்டி, ஐயோ இங்கே எல்லாமே நல்லா இருக்கே, ஐயோ இல்லாதவன் இயலாதவன் எல்லா சாதிக்காரனும் படிக்கிறானே, இஸ்லாமியர்கள் பேங்க்ல மேனேஜரா இருக்காங்களே, என்னடா இது தமிழ்நாடு. நம்ம உத்தரப்பிரதேசத்துல முஸ்லீம்களை எங்க வச்சிருக்கிறோம், தலித்துகளை எந்த அளவுக்கு நம்ம கீழ்நிலையில வச்சிருக்கிறோம், பழங்குடியினர் கல்வி வாசமே இல்லாம வச்சிருக்கிறோம். இங்க கேட்டா எவனை கேட்டாலும் பேங்க் மேனேஜரு, ஜட்ஜு, துணைவேந்தர், டிஜிபி, சட்டம் ஒழுங்கு டிஜிபியா எங்க தலித்து எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுலயே வந்துட்டாங்க. இங்க உயர்நீதிமன்ற நீதிபதியா வரதராஜன் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுலயே வந்துட்டாங்க. என்னடா நாடு இது, நம்ம சனாதனம், பார்ப்பனம், சாதி வெறி, மதவெறி, இதுல இருந்து இவ்வளவு ஓப்பனா விலகி வேற ஒரு மாதிரி இந்த மண் இருக்கேங்கிற அந்த வெறி பழி வாங்குற தன்மை இருக்கு. High court ஓப்பனாவே கேட்டிருக்கு, இது என்னங்க அறுபது பர்சன்ட் நீங்க ஒதுக்கணும். கல்வி உரிமை சட்டத்தில் இருபத்தைந்து விழுக்காடு ஏழை குழந்தைகள், இல்லாத குழந்தைகளை தனியார் பள்ளிகள் படிக்க வைப்பதற்கு அறுபது விழுக்காடு நீங்க நிதி ஒதுக்கணும், நாற்பது விழுக்காடு மாநில அரசு ஒதுக்கணும். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூன்று ஆண்டுகளுமே நிதி ஒதுக்கவே இல்லை. ஆனாலும் அந்த பிள்ளைங்களோட படிப்பு போகக்கூடாது, மாநில அரசும் மீதி பணத்தை ஒன்னா சேர்த்து போட்டு படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்க நிதி தரல. மெட்ரோக்கும் அப்படிதான், இவங்க பணம் தரல.
எதுலையுமே நமக்கு பணம் தர்றது கிடையாது. ஆனா இந்தியாவுக்கு தமிழ்நாடு எல்லாத்தையும் தருது. இந்த ஒன்றிய அரசுக்கு இந்தியாவின் பெருமைக்காக தமிழ்நாடு தமிழர்கள் எல்லாத்தையும் தந்துகிட்டு இருக்காங்க. அறிவு, படிப்பு, உழைப்பு, அந்நிய செலாவணி, ஏற்றுமதி, உலக முதலீட்டு மாநாடு எல்லாவற்றிற்கும் இந்தியாவின் முன்னணி மாநிலமாக, சிறந்த மாநிலமாக, இந்தியாவின் அடையாளமாக, இந்த தேசத்திற்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் தமிழர்களும் தமிழ்நாடும் இருக்கு. ஆனா இந்த தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செஞ்சிடக்கூடாது. தமிழ்நாட்டுல படிக்கிறானே, ஐயோ இத்தனை மெடிக்கல் காலேஜ் இவ்வளவு நல்லா இருக்கான் அப்படின்னு நீட்டை கொண்டு வந்து படிக்க விடாம பண்ணு, மூணாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் வரை படிப்பு நிப்பாட்டு, அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை கொண்டு வந்துன்னு அப்பட்டமா ஒரு பழி உணர்ச்சியோட தமிழர்கள் மீது இவங்க இருக்கிறாங்க. அதுதான் high court கேட்டிருக்கு, இந்த நிதியை நீங்க ஒதுக்காம இருக்கிறதுக்கு நியாயமான காரணம் ஏதாவது சொல்ல முடியுமா? உடனே தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு, வேற ஒண்ணும் இல்லை, இங்க பாரதிய ஜனதாவினால் ஒரு எம்பி கூட இல்லை, இங்க அவங்களால வெற்றி பெற முடியல, தேர்தல் அரசியல்ல ஜெயிக்க முடியல, அதனாலதான் இவங்க இப்படி பழிவாங்கு உணர்ச்சியோட பண்றாங்கன்னு சொன்னார். சரி, இங்க தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் வாதாடும் போது என்ன சொல்லுவாரு, அவர் பாஜக எதிர்ப்பு அரசியல் தான் பேசுவார். ஆனால் ஒன்றிய அரசு என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, இவங்க அந்த பிஎம் ஸ்ரீலிருந்து வழக்கமாக சொல்லியிருக்காங்கல்ல, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்வதில்லை, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை சொல்லி அதனால தான் அது நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? கல்வி கட்டாய உரிமை சட்டத்திற்கும் உங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாததற்கும் என்ன தொடர்பு இருக்கு? ஒழுங்கா அந்த நிதியை கொடுங்க. சங் பரிவார் இங்க கதறாங்க, தமிழ்நாட்டில் சங்கிகள் ஜெயிக்க முடியாது, சங்கி எம்பிகள் இங்க வர்றது கஷ்டம்தான், சங் பரிவார் கூட்டணி வைக்கவே பயந்துகிட்டு இருக்கிறாங்க கட்சிகள்ங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது அரசியல். ஆனா ஒரு ஒன்றிய அரசுல நீ தான் இருக்க, உனக்கு ஓட்டு போட்ட மாநிலம் ஓட்டு போடாத மாநிலம்லாம் பார்க்கக்கூடாது. கல்வி தர வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. தமிழ்நாட்டுக்காரன் கேரளாக்காரன் ஓட்டு போட மாட்டேங்கிறான், அதனால ரெண்டு ஸ்டேட்டையும் நீங்க அழிச்சிருவீங்களா? ரெண்டு ஸ்டேட்டுக்கு நிதி தர மாட்டீங்களா? அப்ப amit shah இங்க மதுரையில வந்து பேசிட்டு போறாரு பாருங்க, தமிழ்ல இன்ஜினியரிங் காலேஜ் இல்லை, தமிழ்நாட்டிலே மெடிக்கல் காலேஜ் இல்லை, தமிழ்ல இல்லையே, தமிழ்ல எதுவுமே இல்லையே அப்படின்னு ஒரு பாவம் ஹிந்தியில அழுகுறாரு. இந்தியில வந்து தமிழ்ல பேச முடியலன்னு அழுகுறாரு, தமிழ்ல மருத்துவ படிப்பு இல்லையேன்னு அழுகுறாரு, தமிழ் மீடியத்துல இன்ஜினியரிங் இல்லையேன்னு அழுகுறாரு. அப்படிங்கப்பா பாக்குறவனுக்கெல்லாம் நம்ம தமிழ் மொழி மீதா இவருக்கு இவ்வளவு ஆர்வம் அப்படின்னு. நம்ம தமிழ்நாட்டு பிள்ளைங்க படிக்கிறதுக்கு நிதி ஒதுக்கல, கோர்ட்ல வந்திருக்கு, யாருங்க கற்பனையா சொல்றது கிடையாது, ஒதுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. பிஎம்ஸ்டி திட்டத்தின்படி நான் கொடுக்க மாட்டோம், தேசிய கல்விக் கொள்கை ஏற்கலனா பணம் தர மாட்டோம் என்று சொல்றாங்க. வெளிப்படையா தமிழ்நாட்டு குழந்தைங்க படிக்க கூடாது என்று ஒரு அரசு டெல்லியில் இருந்து அதற்கு காரணத்தை கோர்ட்டில் சொல்லி கொண்டு இருக்கிறது. கோர்ட் பொட்டில் அடிச்சாப்புல கேட்டிருக்கு, கொடுத்துதான் ஆகணும். நீ ஒரு அரசு, இது உன் பிள்ளை, தமிழ்நாடோ கேரளாவோ ஆந்திராவோ குஜராத்தோ ஒரிசாவோ உங்களை நம்பி இருக்கிற குழந்தைங்க, நீங்க எப்படி அந்த குழந்தைங்களுக்கு பணம் தராம இருக்கலாம்? கேட்டா எனக்கு ஓட்டு போடலையா? இப்ப வியாபாரமா நடந்துகிட்டு இருக்குங்க, ஓட்டு வியாபாரம், தேர்தல் வியாபாரமா நடந்துகிட்டு இருக்கு. வடகிழக்கு மாகாணத்தை கண்டுக்க மாட்டீங்க, மணிப்பூரை கண்டுக்க மாட்டீங்க, கேரளா தமிழ்நாட்டை கண்டுக்க மாட்டீங்க.
அப்ப இது இது என்னது? இது எல்லாவற்றிலும் உங்க அரசியல், அரசியல் வியாபாரம், உங்களுக்கு கட்சிக்கான பலன் என்ன, உங்க பொருளுக்கான ப உங்க பதவிக்கான பலன் என்ன, இதை மட்டுமே நீங்க யோசிச்சு பண்ணுவீங்கன்னா அப்ப தமிழர்களை பழி வாங்குறது தானே நோக்கம். நான் கேட்கிறேன், keeladi அறிக்கையை திருப்பி முதல்ல பண்ணுங்கன்னு திருப்பி அனுப்பி விட்டுருக்கீங்க. keeladi ஆய்வாளரை இடமாத்திருக்கீங்க. keeladi ஆய்வுகளை செஞ்சு கார்பன் டேட்டா படி என்ன எந்தெந்த வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் இருக்குன்னு கேட்டால் உங்களால நம்ப முடியல. அது திருப்பி அதை செக் பண்ணுங்க. என்ன செக் பண்ணணும்? கார்பன் டேட்டா ஆண்டாண்டு காலமா தொல்லியல் துறையில ஒரு பாறையில இருந்து ஒரு அமைப்புல இருந்து இது எவ்வளவு வயதானதுன்னு கணிக்க அந்த கார்பன் டேட்டா மெத்தட் தானே இருக்கு. இன்னும் வேற என்ன பெரிய புது மெத்தடை நீங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்கீங்க? அதன் அடிப்படையில் தான் என்னுடைய தொன்மையை சொல்லியிருக்கிறாங்க. அதுல உங்களுக்கு ஏற்றுக்கொள்வதில் என்ன பிரச்சனை? புரியுதுங்களா? தமிழனுக்கு சர்வதேச அளவில் இடம் கிடைச்சிடக்கூடாது. சிந்து சமவெளி நாகரிகத்திலேயே நமது அடையாளமான காளை மாட்டை எடுத்துட்டு குதிரையை திணிச்சவங்க அவங்க. இந்த கூட்டம் தான் திணிச்சாங்க. ஏன்னா தமிழனுடைய அடையாளம் வந்துடக்கூடாது. குதிரையா, ஆரியர்களின் சின்னமான குதிரை தான் சிந்து சமவெளி அடையாளமா, தமிழர்களின் அடையாளமான காளை கிடையாது. இது இந்த வேலையெல்லாம் அவங்க பண்ணாங்க. என்ன பிரச்சனை அவங்களுக்கு? கீழடியில் ஏதாவது சிலை கிடைக்குமா, அதை வச்சுக்கிட்டு இது ஆரியர்களின் வழிபாடு, இது ரிக்வேதத்தில் இருக்கிறது, இது யஜுர்வேதத்தில் சொல்லப்பட்டது, இது ஆரிய கடவுள், இது இந்து நாடு, இப்படின்னு எதையாவது சிவகங்கை பக்கம், திருப்புவனம் பக்கம், மதுரை பக்கம் போய் பிரச்சாரம் செய்யணும் அதுக்காண்டி. ஆனா சிவகங்கை பக்கம் திருப்புவனத்துக்கு இந்து நாடு இருக்காது, இந்து ராஷ்டிரா இருக்காது, அது தமிழனுக்கான அடையாளம் தான் இருக்கும். சிவகங்கைக்காரன், மதுரைக்காரன், திருப்புவனம், அங்கிட்டு தெற்குவாசல், அங்கிட்டு திருப்பரங்குன்ற சைடு எல்லாம் நீங்க அங்கேயும் குடஞ்சி பார்த்தீங்களா, இப்போ இங்க இதற்குள் ஒரு இந்த கடவுள் சிலை இருக்கு அப்படிங்கிறது, மாட்டு கோமியம் குடிச்சதுக்கான ஆதாரம் இருக்கு, இப்படி எதையாவது நிரூபிக்க முடியுமா? இங்கு ரிஷிகள் வாழ்ந்ததுக்கான அடையாளம் இருக்கு, இப்படி எதையாவது நிரூபிக்க முடியுமா? கட்டுக்கதைகளை திணிக்கிறதுக்கு வாய்ப்பா அந்த keeladi ஆய்வுல எதுவும் கிடைக்குமான்னு தட்டுப்பட்டிருக்காங்க. எதுவும் கிடைக்கல. இந்த மேட்டுக்குடி படத்துல கவுண்டமணி கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணுவாப்புல. டக்குன்னு பார்த்தா ஒரு பெரிய செங்கல் எடுத்து இப்படி வைப்பாப்புல. வச்சுட்டு என்ன இது சோத்துல கல்லு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை அவமானப்படுத்துறீங்க, நாங்க வெளியேறோம்னா சிரிப்பாங்க, ஏன் இவ்வளவு பெரிய கல் எப்படி தட்டுப்பட்டுச்சுன்னு கேட்பாங்க. உனக்கு கவுண்டமணி சொல்லுவாப்புல, நான் சோத்தையும் குழம்பையும் அப்படி பிசையும் போது டக்குன்னு இந்த என் மோதிர வரல இந்த கல்லு தட்டுப்பட்டுச்சு அப்படின்னு இவ்வளவு பெரிய செங்கலை காம்பாப்புல. அதே மாதிரிதான் keeladi ஆராய்ச்சியில எதையாவது சிக்கிறாதா, ஒரு சின்ன துரும்பு சிக்கினா போதும், ஆஹா இந்து ராஷ்டிரா, இது காந்தாரா தேசத்தில் இருந்தது, இது மகாபாரதத்தில் இருந்த கதை, பகவத்கீதையில இந்த இடத்துல நின்றுதான் அவர் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார் அர்ஜுனனுக்குன்னு எதையாவது கதை கட்ட முடியுமான்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா தமிழர் தொன்மை குறித்து ஆராயும் போது உங்க கிருஷ்ணர், உங்க கடவுள், உங்க ஆரியம், உங்க மதம், உங்க பழக்க வழக்கம், உங்க வேதங்கள், சுருதிகள், ஸ்மிருதிகள் எதுவும் இங்க வராது. இது அவ்வளவு தொன்மையானது. அது மட்டும் இல்லை, கட்டுக்கதை கிடையாது, உண்மை வரலாறு. உங்களுக்கு எப்பயும் உண்மை வரலாறு பிடிக்காது. கட்டுக்கதை, கற்பிதங்கள், புனிதங்கள், அதை வச்சுக்கிட்டே அரசியலை ஓட்டணும்.
அதனாலதான் keeladi ங்கிற உண்மை வரலாற்றுக்கு காசு செலவழிக்க முடியாது, அது உண்மையான வரலாறா அப்படின்னு உங்களுக்கு டவுட் ஆகிட்டே இருக்கு. ஆனா சரஸ்வதி நாகரிகம் எங்க இருக்கு? அந்த சரஸ்வதி நதி எதற்கு அடியில ஓடுது? ஆரிய வர்த்தத்தில் இருக்கிறது, அது ஓடி இருக்கிறது, ரிக்வேதத்தில் சொல்லி இருக்கிறது, யஜுர்வேதத்தில் சொல்லி இருக்கிறது, வேதங்கள் போற்றுகிறது, எல்லாம் சரி சார். அது எங்க சார் இருக்கு சரஸ்வதி நதி? எங்க வைகை நதி இருக்கு? எங்க தாமிரபரணி இருக்கு? உங்க சரஸ்வதி எங்க இருக்கு? இல்லாத நதிக்கு தேடுவதற்கு செலவு பண்ணுவாங்க இந்த கவர்மெண்ட். எல்லாம் நம்ம வரி பணம் தான். நம்ம வரி பணத்தில் இல்லாத ஒரு நதி புராணத்தில் இருக்கிறது என்று சொல்லி இல்லாத ஒரு நதிக்கு செலவு பண்ணி தேடுவாங்களாம். தமிழனுடைய வரலாறு கண்ணுக்கு அப்படியே அப்பட்டமா தெரியுது keeladi யில, அதுக்கு செலவு பண்ண மாட்டாங்களாம். நம்பிக்கை வரலையாம். இன்னும் அனுப்பி பார்ப்போம், இவ்வளவு தொன்மையெல்லாம் இருக்குமா தமிழனுக்கு, செக் பண்ணுங்க அப்படிங்கிறீங்க. இவர்களுடைய தமிழர் அக்கறை என்பதை தயவு செய்து புரிஞ்சுக்கணும். அப்பப்போ இந்த modi யும் amit shah வும் இங்கே வந்துட்டு நான் தமிழ்ல இருக்கேன், தமிழ்ல பேசுறேன், தமிழ் மீது அக்கறைன்னு பேசும்போது இதையெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. எங்க தமிழ் பிள்ளைங்க படிக்கிறதுக்கு படிக்கக்கூடாதுன்னு நிதியை நிறுத்தியவர்கள் இவர்கள். அறுபது விழுக்காடு பணத்தை நாங்கள் தரமாட்டோம், உங்க தமிழ்நாட்டு பிள்ளைங்க படிக்கக்கூடாது, அதுவும் ஏழை பிள்ளைங்க படிக்கக்கூடாது என்று சொன்னவர்கள் தான் இந்த அரசு நிறுத்தியிருக்கு. High court கேட்டிருக்கு. ஆனா அதுக்கு இப்போ வரையும் பதில் இல்லை. ரொம்ப ஓப்பனா சொல்றாங்க, புதிய கல்விக் கொள்கையை ஏற்காவிட்டால் கிடையாதுன்னு. அப்படி என்றால் தமிழர் தொன்மை, தமிழர் அடையாளம், தமிழர் தனித்துவம் குறித்து இவருடைய உண்மையான அக்கறை என்ன என்பதை keeladi விவகாரத்திலும் இந்த க கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் நிதி ஒதுக்காத இவருடைய ஓரவஞ்சன பார்வையிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். இவர்கள் தமிழர் அரசியலுக்கு எதிரானவர்கள், தமிழர் மேம்பாட்டுக்கு எதிரானவர்கள், தமிழர் வழிபாட்டு முறைக்கு எதிரானவர்கள், தமிழர்களின் பகுத்தறிவு, ஆன்மீகம் எல்லாவற்றிற்கும் எதிராக மட்டுமே இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த தேர்தல் அரசியல்ல நம்ம சொல்றத ஒரு பய தமிழ்நாட்டை நம்ப மாட்டேங்கிறானே. எல்லாரும் படிச்சவனா, சிந்திக்கக்கூடியவனா, பகுத்தறிவாதியா இருக்கிறான். முருகனை சொன்னா எதிர்ப்பு எடுபட மாட்டேங்குது, ராமரை சொன்னா எடுபட மாட்டேங்குது, ஏதாவது ஒரு பள்ளிவாசலை இடிங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டுக்காரன் எவனும் வரமாட்டான். இங்க எந்த அரசியலும் எடுபட மாட்டேங்குதே. அவன் தமிழர்களாக ஒன்று சேர்ந்து நிற்கிறான், பகுத்தறிவாதியா நிற்கிறான், படிக்கணுங்கிறான், ஐடி டெக்னாலஜிங்கிறான், அடுத்து நாங்க எங்க போகணும்னு கேட்கிறான், தலித்து படிக்கிறான், வன்னியர் படிக்கிறான், தேவர் எல்லாருமே படிக்கிறானே, யாரையெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு நம்ம மனு தர்மம் சொல்லிச்சோ அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து படிச்சு நின்றுகிட்டு இருக்கிறானே அப்படிங்கிற வைத்தறிச்சல்ல தான் பழி உணர்ச்சியுடன், பழிவாங்கும் உணர்வுடன் நம்ம குழந்தைங்க, தமிழ்நாட்டு குழந்தைங்க, ஏழை குழந்தைங்க படிக்கக்கூடாதுங்கிறதுக்காக நிதியை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. அதை high court அம்பலப்படுத்தியிருக்கு, பொட்டில் அடிச்சாப்புல கேட்டிருக்கு, நீங்க நிதியை தந்தாகணும்னு. நியாயமா அவர்களா தர வேண்டிய இயல்பான விஷயத்தை கூட கோர்ட்டுக்கு போய் போய் தான் நம்ம நிறைவேற்ற வேண்டியது இருக்கிறதுனா, தமிழர்களே, நம் குழந்தைகள் இன்னும் அரசியல் பட வேண்டிய தேவை இருக்கிறது. keeladi குறித்தும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் குறித்து நமது ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு கல்விக்காக நிதியை மறுப்பது குறித்தும் என்ன இந்த அரசியல் என்பதை மீண்டும் மீண்டும் தெரிந்து கொள்ளுங்கள். மாநில மாநில சுயாட்சியை அளிக்கின்ற இவருடைய பார்வை, மாநிலங்களையே இல்லாமலாக்குகின்ற பார்வை, தமிழுக்கு ரொம்ப குறைவான நிதி கொடுத்துட்டு யாரும் பேசாத சமஸ்கிருதத்துக்கு பத்து மடங்கு கூடுதல் நிதி கொடுக்கிற இவர்களுடைய மாற்றாந்தாய் மனப்பான்மை எல்லாவற்றையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஏதோ கட்சி அரசியலா பார்க்காதீங்க, ஒரு இனத்தின் அரசியல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், பண்பாடு போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.